Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் வற்றாத தண்ணீர் வசதியுடன் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணி கொடுங்க. மற்றபடி இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது Thuraiyur Thuraiyur to Perambalur main road, தேசிய நெடுஞ்சாலை. அதிலிருந்து பார்த்திங்கன்னா மணச்சநல்லூர் டி களத்தூர் வழியாக மணச்சநல்லூர் செல்லும் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தொலைவுங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. போக்குவரத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதை வசதி ப்ராப்ளம் இல்லை. டைரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா தார் சாலையிலேருந்து ஒரு எழுநூறு எட்நூறு மீட்டர் தொலைவில் வருங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக நீட்டாக இருக்குது. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், தண்ணிலாம் எவ்வளோ மேலே கிடக்குன்னு பார்த்தீங்களா. தண்ணீர் வசதி சூப்பராக இருக்குது. அது பார்த்திங்கன்னா இவ்வளோ சம்மர்லேயே மேலே இருக்குது. இன்னும் மழை காலத்தில் இன்னும் ஒரு நான்கு அடி உயரம் வந்துருங்க. சுற்றிலும் கருங்கற்களால் கட்டப்பட்டு நீட்டாக இருக்குது கிணறு. பாருங்கள், இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா சிறிய அளவில் பூண்டுகள் செடிகள் முளைச்சிருக்கு. அதை க்ளீன் பண்ணிட்டோம்னா பளிச்சுன்னு க்ளியராக இருக்கும். பாருங்கள், இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நெற்பயிர் நடவு செய்து எல்லாமே வந்து அறுவடை முடிஞ்சு இப்போது கிளியராக இருக்குது. அடுத்து உடனே உழவு செய்யலாங்க. இப்போ ஆடி முடிஞ்ச உடனே அடுத்தது பயிர் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிடுவாங்க. உழவு ஓட்டி பயிர் நடவு செய்திடுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காய குடுவான் அமைக்கக்கூடிய ஒரு ஷெட் வசதி இருக்குங்க. அந்த ஷெட்டு அமைக்கணுன்னா கூட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுங்க. பாருங்கள், அந்த ஷெட்டு தான் வீடியோவில் பார்க்குறீங்க. அருமையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்கு. பாதை வசதி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த லேண்டு வரைக்குமே பாதை வந்துடுது, பொது பாதைங்க. அதனால் தடை பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு செப்பரேட்டாக நீட்டாக இருக்குது. அது மாதிரி இந்த லேண்டு ஒட்டி உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மூன்று ஏக்கர் அளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை ஆல்ரெடி இதை வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுக்கிட்டோம்னா அடுத்தது வாங்கிக்கலாங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா நெல் வயல். இப்போ தற்போது கூட பாருங்களேன், அந்த ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கிறதுக்கு அந்த சைடு பாருங்களேன், எல்லாம் நெல் வயல் இருக்குது, வாழை இருக்குது, பல வகையான மரக்கன்றுகள்லாம் வச்சுருக்காங்க. வேற ஒருத்தர் வந்து வாங்கி போட்டு எல்லாம் ஃபென்சிங் போட்டு நீட்டாக பராமரித்து அட்ஜாயினில் சூப்பராக இருக்குது. அதனால் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் சொல்லியிருக்காங்க. நேரடியாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். அதில் தென்னை மரங்கள், காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று தென்னை மரங்கள் இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு உபயோகத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் முழுசும் வந்து ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் வாங்கிட்டு அழகாக நீங்கள் சூப்பரான எது மாதிரியான தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாம். தென்னந்தோப்பு, பாக்கி வேறு வாழை, இந்த மாதிரி போன்ற கரும்பு போன்ற எந்த மாதிரி தோப்பு வேணாலும் சூப்பராக அமைச்சிக்கலாங்க. அருமையான இடம். உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டும் சேர்த்து மொத்த விலையாக நாற்பது லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாதுங்க. உங்களுக்கு நேரடியாக இடம் வந்து பார்த்துட்டு டைரக்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். வே விலை கொஞ்சம் குறைச்சி கிடைக்குங்க. உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் நாற்பது லட்சம், அதிலிருந்து கொஞ்சம் விலை குறைச்சி கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தான் வரும். அப்படியே பஸ் இறங்கி, அடிக்கடி பஸ் இருக்குது அந்த ரூட்லேயும். நம்ம இறங்கி அழகாக வாக்கிங் மாதிரி நடந்து வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டு போயிடலாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல இடம் பாருங்கள். அது மாதிரி நம்மக்கிட்ட தோட்டம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா அடிக்கடி காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், தண்ணீர்லாம் ஃபுல்லாக இருக்குது. சூப்பரான தோட்டம். மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் கருமண் சாயிலில் இருக்குது. ஆனால் அனைத்து பயிருமே சிறப்பாக வருங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயிர் பொறுத்த வரைக்கும் நீட்டாக எல்லா பயிர்களும் அழகாக விளையுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல இடம். ஓகே, பாருங்கள், குறைஞ்ச விலையில் லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா உடனே காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரடியாக வந்துடுங்க. வரும்போது முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட குடும்பத்தோடு வாங்க. வரும்போது அட்வான்ஸோடய வந்துடுங்க. டைரெக்டாக உடனே ஓனர்கிட்ட பேசி நீட்டாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி நம்மகிட்ட நிறைய இடங்கள் இருக்குது. உங்களுக்கு ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர், ஐயாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், அந்த மாதிரி எத்தனை ஏக்கர் வேணாலும் நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் இருக்குங்க. நான்கு லட்ச ரூபாயிலேருந்தே இருக்குங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான்கு லட்ச ரூபானாக்கா எனக்கு ரெண்டு ஏக்கர் வேணும், மூணு ஏக்கர் வேணும்லாம் கேட்காதீங்க. அதெல்லாம் குறைஞ்சபட்சம் ஐநூறு ஏக்கர், அறநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் வாங்கினீங்கன்னா அந்த ரேட்டுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஓகே, வீடியோ முழுமையாக பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.